வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம யூடியூப் சேனலில் ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பிலையும் திருக்கோயில் தரிசனங்கிற தலைப்பிலையும் நிறைய ஆன்மீக சம்மந்தப்பட்ட பதிவுகள் உண்டு. இப்போ நான் ஸ்ரீ சக்கரம் பற்றி ஒரு இருபது புதிய தகவல்கள் எனக்கு படித்ததை உங்களுக்கு சொல்கிறேன். நவச்சக்கரம் என்று அழைக்கப்படுவதும் ஸ்ரீ சக்கரமே. இதில் அறுபத்தி நாலு கோடி தேவதைகள் வசிக்கிறார்கள். ஸ்ரீ சக்கரம் பற்றிய இருபது அரிய தகவல்களை இப்போது உங்களுக்கு. பண்டை கால தாந்திரிக தத்துவ போதனைப்படி பழைய சடங்கு முறைகளை கடைபிடித்து ஒழுகுவதில் நம்பிக்கை கொண்ட மக்கள் இந்த சக்கரத்தை பயன்படுத்தி வந்ததாக ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. தாந்திரிக பிரபஞ்ச மட்டுமின்றி மனோதத்துவ உடலின் ஒப்பற்ற தத்துவம் இவைகளின் கருத்துக்களை உருவகப்படுத்தும் சித்திரமாகவும் ஸ்ரீசக்கரம் சொல்லப்படுகிறது. ஸ்ரீசக்கரத்தின் சித்திரம் கிமு ஓராயிரம் ஆண்டுக்கு காலத்துக்கு முந்தையதாகும். ஸ்ரீசக்கரம் வெறும் கோடுகளால் ஆனவை என்று எண்ணிவிடக்கூடாது. உயர் அட்சர கணிதம் மற்றும் சேஷாத்திர கணிதம் மட்டுமின்றி விஞ்ஞான அறிவுபூர்வமாக இதை பெற்றவர்கள் மற்றும் இத்துறையில் ஆழ்ந்த அனுபவம் பெற்றவர்களால் தான் இந்த ஸ்ரீசக்கரம் வரைய முடியும். அப்போதுதான் முழுமையான பலன் பெற முடியும். ஒரு சமயம் அகிலாண்டேஸ்வரியான காமாட்சி தேவியின் சக்தியானது மிகவும் விக்கிரமாக இருந்தபோது சாந்தமடைய செய்ய வேறு வழி தெரியாமல் அம்பிகையின் எதிரில் ஸ்ரீ சக்கரத்தை நிறுவி ஆகர்ஷித்து பின் சாந்தமுறை செய்தனர். ஒன்பது கட்டுகள் கொண்ட இந்த ஸ்ரீ சக்கரம்தான் அம்பாள் உறையும் இடமாகும். சாதாரண கோடுகளையும் முக்கோணங்களையும் தான் இந்த என நம்ம கண்களுக்கு தெரியும் இதில். ஆனால் அனைத்து சக்திகளும் அடங்கி இருக்கிறது. ஸ்ரீ சக்கரத்தில் ஆவரணங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது சுற்றுக்கள் இருக்கின்றன. இவற்றில் நடுவில் திரிகோணத்தின் மத்தியில் தான் ஸ்ரீ சக்கர நாயகி என்று போற்றப்படும் பராசக்தியானவள் பிந்து என்கின்ற புள்ளியாக காட்சி தருகிறாள். ச சப்தத்திற்கும் ஒரு உருவம் உண்டு. எனவே ஒலிக்கும் ஒலிகள் அனைத்தையும் முறையாக ஒழுங்குபடுத்தி சீராக்கிய வடிவமாக ஓம் என்பதுதான் ஸ்ரீசக்கரமானது. சக்தி வழிபாட்டின் மிக முக்கியமான பரிகார தேவதைகள் அறுபத்தி நாலு யோகினிகள். இது அன்னையிடம் இருந்து தோன்றிய அபரிமிதமான சக்திகளாகும். சஷ்டி என்றால் ஆறு, சதுர் என்றால் நாலு. இவ்வாறாக அறுபத்தி நாலு கோடி யோகினியரால் பூஜிக்கப்படுபவள் என்பதே உண்மை. இந்த எண்ணிக்கை அறுபத்தி நான்கை மையப்படுத்தி ஸ்ரீசக்கரத்தை வடிவமைத்தார் பூஜ்ய ஆதிசங்கரர். மனிதன் தன்னை கட்டுப்படுத்தி சித்த புருஷனாக வளர்த்து அன்னையின் அருளை உணரும் ஆன்மீக நிலையில் முடிவே ஸ்ரீசக்கர தத்துவமாகும். ஸ்ரீசக்கரத்தின் மறுபெயரே ஸ்ரீ சக்கராஜம் சக்கரராஜம் என்ற சிறப்பு பெயராக விளங்குகிறது. சக்கரத்தின் கீழாக நோக்கிய முக்கோணங்கள் ஐந்தும் மேல் நோக்கிய முக்கோணங்கள் நாலும் சிவாந்தமகம் என்பர்.
ஸ்ரீசக்கர பூஜை செய்யும் உபாசகன் லௌகீக சுகானுபவங்களை அடைவதோடு ஞானத்தையும் கடைபிடிப்பதின் மூலம் விருப்பு வெறுப்பு புலன்கள் இவற்றை வென்று மோட்ச சாம்ராஜ்யத்தை அடைகிறான். சென்னையில் உள்ள திருவேற்காட்டில் கருமாரியம்மன், மாங்காடு காமாட்சி அம்மன், தென்குன்றத்தூர் காத்தாயணி அம்மன் ஆகிய மூவரையும் பௌர்ணமி தினத்தன்று ஒரே நாளில் தரிசனம் செய்வது திரிசக்கர தரிசனம் என்று அழைக்கப்படும். ஆடி மாத பௌர்ணமி அன்று இந்த தரிசனம் மிகவும் விசேஷமானதாகும். திருச்சிக்கு அருகே திருவானைக்காவலில் அருள் புரியும் அகிலாண்டேஸ்வரியின் காதுகளில் தாடங்க வடிவில் ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. உக்கிரமாக இருந்த அம்பாளுக்கு ஸ்ரீசக்கரம் அணிவித்து சாந்தமாக்கியவர் ஆதிசங்கரர் என்று கூறப்படுகிறது. நவச்சக்கரம் என்று அழைக்கப்படுவதும் ஸ்ரீசக்கரமே. இதில் அறுபத்தி நாலு கோடி தேவதைகள் வசிக்கிறார்கள். இது தவிர ஐம்பத்தோரு கணேசர்கள், ஒம்பது கிரகங்கள், அஸ்வினி முதலான இருபத்தேழு நட்சத்திரங்கள், ஏழு யோகினிகள், பன்னிரெண்டு ராசிகள், ஐம்பத்தோரு பீட தேவதைகள் மற்றும் நூற்றி ஐம்பத்தி ஏழு தேவதைகளில் ரூபமாக அம்பிகை ஸ்ரீசக்கரத்தில் வழிபடப்படுகிறாள். ஸ்ரீசக்கரம் என்பது வரைபடம், மகாமேரு என்பது அதன் உருவம். ஸ்ரீசக்கரத்தை உயரமாகவும் பெரிய வடிவமாகவும் செய்தால் அது ஸ்ரீ மகாமேரு என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. சௌந்தரிய லகரி, லலித சகஸ்ரநாமம், தேவி புஜங்கம், பவானி புஜங்கம், தேவி பாகவதம், திருமந்திரம் போன்ற நூல்கள் ஸ்ரீசக்கர வழிபாட்டை சிறப்பித்து கூறுகின்றன. மாங்காட்டில் ஆதிசங்கரர் தன்னுடைய கரத்தாலேயே அர்த்த மேருவை பிரதிஷ்டை செய்துள்ளார். அந்த மேருவானது அஷ்டகாந்தங்கள் என்ற பெயரில் அழைக்கப்படும். சந்தனம், அகில், பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, கோரோசனை, சிலா சிலாஜித், ஜட ஜடாமஞ்சில், கச்சோளம் ஆகிய எட்டு விதமான நறுமணப் பொருட்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது தனிச்சிறப்பு. சென்னையின் முக்கியமான பகுதியில் விளங்கும் பாரிமுனையில் தம்புச்செட்டி தெருவில் உள்ளது புகழ்பெற்ற காளிகாம்பாள் ஆலயம். குபேரன் வழிபட்ட தலம். ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த அர்த்தமேரு சக்கரம் இங்கு உள்ளது என்று சொல்லி இந்த ஸ்ரீ சக்கரத்தை பற்றி சில தகவல்களை சொல்லியிருந்தாங்க. அதை உங்களுக்கு சொன்னதில் மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.